இதெல்லாம் இந்த பாரபட்சம், இந்த ஏற்றத்தாழ்வெல்லாம் அவங்க வெளி தோற்றத்தை வச்சோ, அவங்க கல்வி பின்னணியை வச்சோ, அவங்களுடைய வஸ்திரத்தை வச்சோ, அவங்களுடைய பதவியை வச்சோ, அவங்க சம்பாத்திய தசமாங்கல் வச்சோ எடை போடவே கூடாது. நீ விசாரிக்க விசாரிக்கவே இருக்காது. இங்கே விசாரிப்பு வேறு மாதிரி இருக்கும். ஒரு படித்த ஒரு தொழில்நுட்ப ஒரு விஞ்ஞானியோ ஒரு மருத்துவரோ, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே டாக்டராக கூட இருப்பான். இது ரெண்டுமே ஒரு கார்டனராக வாட்ச்மேனாக கூட இருக்கும். ஆமாம், ஒரு எளிமையான தோற்றம், எளிமையான தொழில் செய்கிறவர்களாக இருப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்றிருப்பாங்க. எல்லாரையும் ஒரே சமமாக நடத்தணும். தயவு செய்து இதை யாராவது செய்யலைனாலும் பரவாயில்ல, இதை கேட்கிற நீங்கள் செய்யுங்க. நாளை ஊழியம் செய்யணும் விரும்புகிறவங்க எனக்கு வர வேணும், வல்லமை வேணுன்றதோட முதல் அன்பு வேணும்னு கேட்டுக்காங்க. ஆண்டவருடைய இருதயம் உங்களுக்கு இருக்க வேண்டும். மிருக குணமுள்ள மேய்ப்பர்களை போல இருக்கக்கூடாது.